அன்பு மேகம் தவழ்ந்திடும், துன்ப சோகம் விலகிடும். அன்பு மேகம் தவழ்ந்திடும், துன்ப சோகம் விலகிடும். இதயதாகம் மறைந்திடும், இறைவன் ஈயும் உணவிலே இதய அமைதி பெறுகிறோம். இன்ப விருந்திலே இனிய வரங்கள் பெறுகிறோம், இறைவன் வரவிலே. என் இனிய உறவுகளே, நாம் இன்று 5/1/25 இருக்கின்றோம். நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருவது ஆவியானவரின் துணையிலும் அன்னை மரியின் அன்பிலும் சங்கீத தொடர்ச்சி 67 1 2 3. இன்றைய வாசகம் 1 யோவான் 3:11-21. இன்றைய தூய நற்செய்தி யோவான் 1:43-51. இயேசு கலிலேயாவுக்கு போகின்றார். அங்கு பிலிப்பு பெத்சாய்தா என்னும் ஊரை சேர்ந்தவர். அங்கு அவருடைய வரவை கண்டு அவர், நத்தானியேல், என்னை எப்படி உமக்கு தெரியும் என்று கேட்க, அவர், ரபி, நீ இறைமகன், நீரே இஸ்ரேலின் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர் என்றார். நமக்காக தன் உயிரை துறந்த இயேசுவின் அன்பிற்கு நமது பதில் என்ன? நாம் அவருக்காக நம் உயிரை கொடுக்க வேண்டும் என்பதல்ல, ஆனால் நம் சகோதர சகோதரிகளுக்காக நம் உயிரை கொடுக்க வேண்டும். வெறுப்பு கொலைக்கு சமமாக கருதப்படுவதால் நாம் யாரையும் வெறுக்கக்கூடாது என்கிறார் நற்செய்தியாளர் புனித யோவான். அவர்களுக்கு எல்லா வழிகளிலும் நம்மை நன்மை செய்ய முன்வர வேண்டும். பேதுருவை ஆண்ட்ரூ அறிமுகப்படுத்தியது போல, பிலிப்பு நத்தானியேலை அறிமுகப்படுத்தியது போல, நாமும் இயேசுவை நம் சகோதர சகோதரிகளுக்கு அறிமுகப்படுத்துவதே நாம் செய்யும் சிறந்த செயல். நாம் எப்படி அறிமுகப்படுத்துவோம்? நாம் செய்யும் நல்ல செயல்களில் ஒருவர் நம்மிடம் ஏதோ ஒரு பொருளை கேட்க வரும்போது நாம் அதை வைத்துக்கொண்டே இல்லை என்று சொல்வதும், ஒருவர் உதவி கேட்க ஒரு மருத்துவமனைக்கோ அல்லது ஏதோ ஒரு உதவி கேட்கிறார்கள், நம்மால் முடிந்தவரை அவர்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டும். ஒரு நாள் ஒரு அரசன் பெரிய விருந்திற்கு ஏற்பாடு செய்கிறான். அந்த விருந்தில் அந்த ஊர் ஜனங்களே அங்கே போயிட்டு எல்லாரும் விருந்து உண்ண ஆசைக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் அங்கு செல்வதில்லை. இருந்த போதிலும் அந்த அரசனுக்கு ஒரே மன வருத்தம், என்ன நான் அழைத்தும் அதிகமான மக்கள் வரவில்லையே என்று இன்னொரு முறை விருந்திற்கு அழைக்கின்றான். அப்பொழுது ஒரு சிலர் வந்து அவருடைய விருந்தை உண்ண வந்திருக்கின்றனர். அதில் அவருடைய உறவினர்களான சிலரும் வந்திருக்கின்றனர். ஆனால் இந்த அரசனுக்கு தெரியாது அவர் உறவினர்கள் இவருடைய சகோதரர்கள் என்று. இருந்தாலும் அந்த அரசன் எல்லோருக்கும் நல்ல உணவு கொடுத்து அனுப்பி, ஆனால் இவர்கள் வெளியில் போய் நின்று கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்த்து அரசன் கேட்கிறார், நீங்கள் முடிந்து விட்டதா, நீங்கள் செல்லலாமே என்று. ஏனென்றால் அவன் கண்டு கொள்ளவில்லை இவர்களை. ஆனால் அவர்கள் எப்படி சொல்வது, இவன் பெரிய பதவியில் இருக்கிறானே, நாமோ சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவர்கள், நான் உன்னுடைய உறவினர் என்றால் ஏற்றுக்கொள்வானோ இல்லையோ என்பதை நினைத்து ஒரே ஒரு கலக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அரசன் மீண்டுமாக சென்று, நீங்கள் ஏன் அங்கு நிற்கிறீர்கள் என்று கேட்கும்போது அதில் ஒருவர் மெதுவாக ஆரம்பிக்கிறார், மிக நிதானமாக, எங்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா, நாங்களும் உடைய உறவினர்கள் என்று. அதான் பணம், பதவி, பட்டம் இவையெல்லாம் வந்த பிறகு உடன் பிறந்தவர்களையும் உறவினர்களையும் நாம் வெறுக்கின்றோம். அதான் இன்று இயேசு நமக்காக சொல்லியிருப்பது, உயிரை கொடுக்க வேண்டாம், வெறுப்பு கொலைக்கு சமமாக கருதப்படும் என்று. நாம் யாரையும் வெறுக்கக்கூடாது என்பதற்காக இறைவன் இதை சொல்கிறார். நாம் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் இப்படியே கல் மாதிரி இருந்து கடவுளுக்கு நல்ல பேர் வாங்குவேன், அதல்ல. நன்மை செய்வது என்றால் பாருங்க, அந்த லாசருடைய கதையில் அந்த அரசன் என்ன செய்தான்? லாசரை கொடுமைப்படுத்தினானா? காலால் எட்டி உதைத்தானா? அவன் என்ன செய்தான்? அவனை துன்புறுத்தினானா? இல்லை, அவனை ஒன்றுமே அவன் கண்டு கொள்ளவில்லை. அதுதான் அவன் செய்த தவறு. ஆனால் அந்த அரசனுடைய பெயர் விண்ணகத்தில் எழுதப்படாத காரணம், ஊசி காதில் ஒட்டகம் நுழையுமானால் பணக்காரர்கள் நுழைய முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டான அந்த அரசன் லாசருடைய பெயர் எழுதப்பட்டது விண்ணகத்தில் என்றால் லாசர் ஏழை. அவனுடைய ஏழ்மை தனத்தில் அந்த அவனுடைய புண்களை நாய்கள் நக்கும். அந்த அரசனுடைய கீழே விழும் துண்டுகளை எடுத்து சாப்பிட்டு வயிறை வளர்த்து வாழ்ந்தவன். அவன் பெயர் விண்ணகத்தில். லாசர் கையில் சுண்டு விரலில் ஒரு துளி தண்ணீர் கொடும் என்று அந்த அரசன் கேட்கிறான். ஆனால் அவனுடைய பெயர் எழுதப்படாத காரணம் அதான். சில பேர் அப்படிதான், நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் நல்லவனாக இருக்கணும், நல்லவனாக வாழ்வதனால் ஒரு பயனும் இல்லை, நன்மைக்காக பிறருக்காக வாழ்வது தான் பயன். அதனால் முடிந்த அளவு அந்த லாசர் கதையில் வரும் அரசனை போல் இல்லாமல் முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய்ய முன்வருவோம். பிறருடைய கவலையை, பிறருடைய மன வருத்தத்தை, பிறருடைய வேதனைகளை உணர்ந்து கொள்ள நல்ல மனிதர்களாக வாழ முயற்சி செய்வோம். அதான் இந்த மண்ணகத்தில் இறைவன் வந்து நமக்கு அறிவித்த வானதுதரின் முதல் செய்தி, மண்ணுலகில் நல் மனதோர்க்கு அமைதி. யாருக்கு நல்ல மனதிற்கோ அவங்க உண்மையாகவே மனதளவில் சந்தோஷமாக இருப்பாங்க, மனதளவில் நிம்மதியாக இருப்பாங்க. மனதில் நல் மனது இல்லைன்னா சந்தோஷம், நிம்மதி இவை எதுவுமே இருக்காது. அதனால் முடிந்த அளவு சந்தோஷமாக அமைதியாக வாழ முயற்சி செய்வோம். அன்பிறைவா, இந்த ஒரு நன்னாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பங்களையும் உறவினர்களையும் உற்றார் உறவினரையும் பிரிந்து போன குடும்பங்களையும் சகோதர சகோதரிகளையும் தூரத்தில் வாழும் சகோதர சகோதரிகளையும் வெளிநாடுகளில் வாழும் எல்லா உறவினர்களையும் நீங்கள் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும்.
அவர்களுடைய தேவையை சந்திக்க வேண்டும். பாதுகாப்பாக அவர்களுக்கு இருக்க வேண்டும். இதோ எங்களில் யாராவது உம்மை மனம் நோக செய்திருந்தால் அவர்களை மன்னிக்கும்படி நாங்கள் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம். இந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.